முன்னொரு காலத்தில் ஒரு வளமான கிராமத்தில் அருணாச்சலம் என்ற ஞானமுள்ள முதியவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தனது பரந்த அறிவு மற்றும் கூர்மையான ஞானத்திற்காக அறியப்பட்டார். மேலும் அவர் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் செல்வத்தை குவித்தார். இருப்பினும் அருணாச்சலம் தனது மதிப்புகள், அவரது ஞானம் மற்றும் செல்வத்தை வாரிசாக கொள்ள குழந்தையில்லை என்ற ஒரு குறையே அவரது இதயத்தில் ஒரு வெற்றிடமாக இருந்தது. ஒரு நாள் கந்தன் என்ற ஏழை அருணாச்சலத்தை சந்திக்க வந்தார். கந்தனுக்கு இரண்டு மகன்களைத் தவிர வேறு எதுவும் இல்லை. அவர்கள் நேர்மை, பணிவு மற்றும் கூர்மையான அறிவுக்கு ஊர் முழுவதும் அறியப்பட்டனர். கந்தனிடம் கொஞ்சம் பணம் இருந்தாலும் தன் மகன்களுக்கு கல்வி, இரக்கம், நல்லொழுக்கம் ஆகியவற்றின் மதிப்பை கற்றுக் கொடுத்தான். வறுமையிலும் கந்தனின் மனநிறைவின் பின்னணியில் உள்ள ரகசியத்தை அறிய அருணாச்சலம் அவரை தேநீர் அருந்த அழைத்தார். அவர்கள் ஒரு பெரிய ஆலமரத்தடியில் அமர்ந்திருந்த போது, கந்தா, நீங்கள் மிக குறைந்த செல்வத்துடன் தாழ்மையான வாழ்க்கை வாழ்கிறீர்கள். ஆனாலும் இந்த கிராமத்தில் உள்ள பெரும்பாலான செல்வந்தர்களை விட நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிகிறது. அது எப்படி என்று அருணாச்சலம் கேட்டார். கந்தன் சிரித்துக்கொண்டே கிராமத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் மும்முரமாக இருக்கும் தன் மகன்களை பார்த்தார். அருணாச்சலம் அவர்களே, செல்வம் தற்காலிகமானது, பொருள் எப்படி வேண்டுமென்றாலும் வந்து சேரும். ஆனால் என் மகன்களை பாருங்கள், அவர்கள்தான் என்னுடைய உண்மையான செல்வம். அவர்கள் சரியானதையும் தவறையும் புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் மற்றவர்களை மதிக்கிறார்கள். நான் அவர்களுக்குள் விதைத்த மதிப்புகளை அவர்கள் முன்னெடுத்துச் செல்வார்கள். நல்லொழுக்கம் உள்ள குழந்தைகளை பெறுவதை விட பெரிய பாக்கியம் உண்டா என்று சொன்னார் கந்தன். அருணாசலம் கந்தனின் வார்த்தைகளால் பூரித்து போனார். கந்தன் நல்ல புத்திசாலியான குழந்தைகளை வளர்த்ததால் மனதுக்குள் அமைதி நிலவிய அதே வேளையில் அருணாச்சலம் மனம் தன் அதிர்ஷ்டத்தை பற்றி கவலைப்பட்டு கழித்த தூக்கமில்லாத இரவுகளை நோக்கி பயணித்தது. மேலும் பெறுமவற்றுள் யாமறிவ தில்லை அறிவறிந்த மக்கட்பே றல்ல பெர். அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையில் சிறந்த பேறு வேறு எதுவுமில்லை. உண்மையான செல்வம் தங்கத்திலோ சொத்திலோ அல்ல என்ற thirukkuralஇன் ஆழமான அர்த்தத்தையும் புரிந்து கொண்ட அருணாச்சலம் அன்று மாலை புதுப்பார்வையுடன் வீடு திரும்பினார்.